இருந்தா இரநூத்தம்பது ரூபா ஆகுங்க. வேற எங்கேயாவது பில் கொடுத்தா அறுநூறு ரூபா இருக்கு.
அப்பா.
இது பாத்தீங்களா, இது பேரு சுயநலமா சாப்பிடுறது இருக்குது, பொதுநலமா சாப்பிடுறதுக்கு ஒரு கதை சொல்லும். ஏன்னா ரெண்டு பிளேட் எச்சா சொல்றதுன்னா முடிஞ்சா பில்லு சார். அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, இருநூறு ரூபாய் நீங்க உங்களுக்கு சாப்பாட்டுக்கு, அப்ப முப்பது நாளைக்கு கணக்கு போட்டா எவ்வளவு ஐயா வேணும்?
ஆறாயிரம்.
ஆறாயிரம் ரூபாய் வேணும். அப்ப பன்னெண்டாயிரம் நாற்பத்தெட்டு, பைத்தாறு நாற்பது, பதினோராறு நாற்பத்தாறு, எழுபத்தி ரெண்டா, பன்னெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டு, ஏழாயிரத்தி இரநூறு ரூபா ஒரு வருஷமாமா.
ஆ. ஆமா.
பத்து வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் மாமா, இருபது வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மாமா,
ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டு.
ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம்.
ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம்.
ஆ.
சரி, பத்து வருஷத்துக்கு ஏழு லட்சத்தி இருபதாயிரம்.
ஏழு லட்சத்தி இருபதாயிரம். ஏழு லட்சத்தி இருபதாயிரம்.
ஏழு இருபது.
அப்படியா? முப்பது வருஷத்துக்கு மூவாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு முப்பது வருஷம் இருபது வருஷம் தாய் சோறு ஊட்டி வளர்த்திருது.
ஆமா.
இருபது இருபத்தொரு வருஷம் மொத்தமாவே எவ்வளவு வருதுங்க? இருபத்தஞ்சு லட்சம் தான் வேணும். எதுக்கு ஐயா கோடி கணக்கில் நம்ம தேடி நாம வந்து கோடி ஆகணுங்கிறாங்க.
ஏன் நீங்க சாப்பிடுறத மட்டும் சொல்றீங்க, சாப்பிடுறதுக்கு முன்னாடி சாப்பிடுறதுக்கு பின்னாடி.
இல்ல எல்லாமே போடுங்க ஐயா, ஐம்பது லட்சமே போடுங்க, நீங்க சம்பாதிக்கிறத விட்டுருங்க. ஐம்பது லட்சம் ரூபாய்க்குள்ள நம்மளோட ஆத்மாவே அடக்கம். நாம கோடி கணக்கில் சம்பாதிச்சு கோடி சொன்னா ஆகணும் ஆகணும்னு கடைசியில கோடி தானே போட்டு போறாங்க. அது எதுக்கு சார்? அதையுமே போற அதையுமே போற வழியில எடுத்துறோம்.
அதையும் தான் உருவிடுவாங்க.
அதையும் போற வழியில எடுத்துறோம். அதுக்கு ஒரு சங்கியும் சொல்லிடுறாங்க இல்லைங்க, உடம்பு வந்து அப்படி இருக்கணும்னு சொல்லிடுறாங்க.
ஆமா.
அங்க போகும்போது நாங்களே அதை பண்றோம் இல்லையா? எந்த பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அதை அடக்கம் பண்ணும் போது அந்த விஷயம் நடக்கும். அது வேண்டியதில்லை. அப்போ ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு கூட சுத்துது. இன்னைக்கு இல்ல செலவுக்கு மட்டும்தான். அந்த காலத்துல ஐம்பதாயிரம் இருந்தாலே பெரிய விஷயம் இல்லைங்களாமா?
ஆமா.
அப்ப ஐம்பது லட்சம் ரூபாய் ஒரு மனிதனுக்கு தேவைன்னா நீங்க என்ன பண்ணலாம்? ஆல்ரெடி ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு இடத்த வாங்கி நீங்க முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கி போட்டா அதுவே ஐம்பது லட்சம் ஆயிரும். அதை வாங்கி வித்து கூட நம்ம வட்டிக்கு வாங்கி சுடுங்க பேனர் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆனா இந்த ஞானத்தையும் உண்மையான கலையும் இந்த ஜோதிடத்தையும் பணத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நல்ல அறிவை தேடலாமே. என்னங்க ஐயா, முப்பது வருஷத்துக்கு தான் நம்ம கணக்கு போட்டுக்கலாம். நம்ம வாழ வாழத்தான செலவு தேவை, ஒட்டுக்கா முப்பது லட்சம் தேவை இல்லையா? இதெல்லாம் நம்ம கணக்கு போட்டு பார்த்தா நம்மளுக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் தான் நம்ம வாய்க்கு கைக்கு தேவை. ஆஹ் மருத்துவ செலவுக்கு தேவை தேவை. ஆனால் புண்ணியத்தை நாம் இந்த பிறந்து இவ்வளவு அறிவோட எல்லாத்துக்கிட்டையும் பழகி இத்தனை உலகத்தை சுத்தி பார்த்து நாம் இந்த பூமிக்கு வந்ததே கருமாவை கழிக்கத்தான். போன ஜென்மத்துல ஏதோ ஒரு பாவங்கள் இருந்திருக்கு, அந்த பாவத்தினுடைய கர்மாவை கழிக்கத்தான் இந்த ஜென்மத்துல மனித பிறவி ஒரு தடவை நம்ம எடுக்கிறோம். இதையும் காலத்தின் மூலியமா நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அல்லவா? அன்னைக்கு ஒரு பாவப்பதிவு ஒரு கர்ம சொல்லலாமா? பாவம் எப்படி வரும்னு சொன்னா இல்லையா? ஆனா உங்களுக்கு தெரியாது, அது சொல்லாம வேண்டாமா? ஐயோ, ஒரு பாவப்பதிவு எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஒரு சன்னியாசி ஒரு வீட்டுல தங்கியிருக்காரு. ஒரு ஒரு புருஷன் பொண்டாட்டி எதுக்காக வீட்டு தங்கியிருக்காங்க. அந்த பொண்டாட்டி வந்து சன்னியாசி, அந்த அம்மா வந்து சன்னியாசி மேல ஒரு ஆசை, நான் அவரை அடைஞ்சே தீர்வேன். ஒரு நாள் போய் கேட்டிருக்குது, என்ன நீங்க வந்து நான் உங்களோட வாழணும்னு ஆசைப்படுறேன்னு அந்த அம்மா போய் கேட்டிருக்கு. அந்த அம்மா கேட்ட உடனே அவர் சொல்லிக்கிறார் சன்னியாசி, நான் ஒரு சன்னியாசிமா, நீ கல்யாணமான பொண்ணு எப்படிமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இந்த அம்மா போய் என்ன பண்ணி போடுச்சு, நான் கல்யாணம் ஆனதுனால தானே என்னை ஒதுக்குறீங்கன்னு புருஷன் கொண்டு போடுச்சு. அப்ப அந்த ஊர்க்காரர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன என்ன என்னன்னு வந்து பாக்குறாங்க. வந்து பார்த்தா இந்த அம்மா அந்த அடைய முடியலையேங்கிற ஒரு கவலையில என்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு இந்த சன்னியாசின்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என் மேல ஆசைப்பட்டு என் புருஷனை கொண்டு போட்டாங்கன்னு பழைய தூக்கி சன்னியாசி மேல போட்டுச்சு. ஆஹ் அப்ப உடனே என்ன ஆகுது, அந்த ஊர்க்காரர்கள் எல்லாம் சேர்ந்து அவனை கொண்டது இவனை கொல்ல வேண்டாம், சும்மா கையை மட்டும் வெட்டிட்டு விட்டுறலாம்னு கையை வெட்டிட்டாங்க. கையை வெட்டி மணிக்கட்டோட போய் அவர் காட்டுக்குள்ள போயிட்டாரு. இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்பு. அதுக்கு முன்னாடி உடனே பாட்டு போட்டு ஒரு ஹோட்டல் கடையில சாப்பாடு வாங்கி சாப்பிடுற இடத்துல ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிடறதுக்காக ஒருத்தன் போயிருக்கான். அவன் போய் பசி, அவன்கிட்ட காசு இல்ல, சாப்பாடை திருடி தின்றுருக்கான். அந்த ஹோட்டலுக்காரன் துரத்திட்டு வந்திருக்காரு. அப்ப துரத்திட்டே போயிட்டு இருக்கும்போது இந்த காட்டுக்குள்ள போய் சன்னியாசி போய் தவம் பண்ணி பார்த்துட்டு, சிவன் என்னைக்காவது ஒரு நாள் நேர்ல வந்தா இந்த கையை எதுக்கு நான் எந்த பாவமும் அது எந்த தப்புமே நான் செய்யலையே, நான் இந்த தப்பே செய்யாதவனுக்கு எதுக்கு என்னை கையை வெட்டினாங்க, அதுக்கு சிவன் எனக்கு சொல்லியே தீரணும்னு இவர் உட்கார்ந்துருக்காரு. அப்போ இந்த அரக்கை துரத்திட்டு வரும்போது இந்த சாப்பாடு திருடன் போய் சன்னியாசி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அப்ப இவர் என்ன பண்றாரு, அந்த கடைக்காரர் வரும்போது இந்த சன்னியாசி என்ன பண்ணிடுறான், பல யுகத்துக்கு முன்னே அந்த கையை வந்து அந்த மொண்டி கையை வச்சு அவன் அங்க ஒளிஞ்சிருக்கிறான்னு சொல்லி வாயில பேசாம இப்படி கையில இப்படி காமிக்கிறான். உடனே இந்த ஹோட்டலுக்காரர் போய் அவனை போய் கண்டுபிடிச்சு கொன்றாரு. அது கொன்னு முடிச்ச உடனே இந்த கையை இப்படி காட்டி கொன்னாச்சு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் சிவனே நேர்ல வர்றாரு. இந்த சன்னியாசி கேட்கிறான், ஏம்மா என் சாமி, இத்தனை காலமா நான் உண்மையா வாழ்ந்தேன், நான் ஒரு பாவமுமே செய்யல, என்னை எதுக்கு ஜனங்கெல்லாம் சேர்ந்து கையை வெட்டினான்னு கேட்டான். அதுக்கு அவர் சொல்லிக்கிறாரு, அவன் ஓடி ஒளிஞ்சு உயிருக்கு தப்பிச்சு ஒளிஞ்சிருக்கிறான், நான் உயிரை எடுக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அவங்க கத்தி எடுத்துட்டு வரும்போது இவரை கொல்றதுக்காக நீ தானே இந்த கையை இப்படி காமிச்ச, அதனாலதான் அவர் போய் கொன்னாரு. அதை காமிக்காம இருந்திருந்தா அவர் போயிருப்பார்ல ஆள் இல்லைன்னு, அந்த உயிர் போறதுக்கு உனக்கு தானே பங்கு இருக்குதுன்னு சொல்லி அதனாலதான் அப்பவே கையெடுத்துட்டாங்க. அது கை நீட்டுன்னு சாபத்தாரு சொன்னார். எப்படி ஐயா உங்களுக்கு புரியுதா? நாம் யாருக்கு நம்ம பாவம் செய்யறோமோ அப்ப இதுக்கு எவ்வளவு தண்டனைன்னு சொல்லுங்க. கையப்படி நீட்டுறதுக்கே கை போச்சு. அப்ப நம்மளோட கர்மம் எப்படி வேலை செய்யுது பாருங்க. அப்ப எத்தனை குடும்பத்தை நாம ஒரு தகாத முறையில கெடுத்தால் அதுக்குரிய பாவங்களை இந்த ஜென்மாவிலேயே அனுபவிச்சுட்டு தான் போக முடியும். அப்படியெல்லாம் எடுத்துட்டு எல்லாம் போக முடியாது. இங்கேயே கழிக்கணும். ஏன்னா மனித பிறவி ஒரு தடவை உணர்வோட பிறந்தாகும். அதனாலதான் ஜாதகங்கள்ல சில கிரகங்கள் எல்லாம் கோப பார்வையில இருக்கிறதுக்கு பேர் தான் வக்கரம். இப்ப உங்களுக்கு புரியுதா சார்? வக்கரம்ங்கிறது ஏன் வந்தது? நல்லா போயிட்டு இருந்த கிரகம் எதுக்கு வக்கரமாகணும்? சனி நீசம்ங்கிறீங்க. ஏன் சார் சனி நீசமாகும் போது ஏன் பிறக்கணும்? அதாவது நீதிபதியை கொன்னாலும், நீதிபதியை திட்டினாலும், நீதிபதியை தகாத முறையில அடிச்சாலும், நீதிபதி ஏதாவது செய்தவனாலும், ஏழு போகலினாலும் அந்த சனிதான் நீதிமான். அவங்களுக்கு துரோகம் செஞ்சால் அடுத்த ஜென்மாவில சனி நீசத்தோட தான் பிறக்கணும். எப்படி புரிஞ்சுங்களா சார்? நீங்க என்ன கர்மாவை விதைக்கிறீங்களா தானே. கால ஊனமா இருக்கிறாரு ஒருத்தர், அது சனியோட ஆதிக்கம். அந்த கால ஊனமா இருக்கிறவங்களை அடிச்சு துன்புறுத்தி மத்த முன்னாடி வீர சூழல் இருந்தா அதோட பரிணாமங்கள் எல்லாம் அந்த கால ஊனமானதுனாலதான் ஏழரை நாடு சனியில எல்லா சொத்தும் இழந்து போறதுக்கு காரணம். புரியுதுங்களா? நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் அந்த வேலை செய்யுங்க. கிரக வேலை செய்யுங்க. நீங்க செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம். அம்மா டீ வந்துருச்சு. அம்மா டீ சாப்பிடுங்க. நீங்க ரொம்ப சுவாரஸ்யமா கேட்டுட்டு இருக்கிறதுனால அமைதியா இருக்கிற மாதிரி தெரியல. எப்படிங்க ஐயா?
இல்ல ஆச்சரியமான விஷயங்களை கேட்கும்போது அமைதியா இருக்கிற மாதிரி தோணுது.
என்னங்க ஐயா? அவங்க பாசத்தை வெளியில காமிக்க மாட்டாங்க, ஆனா மனசுக்குள்ள பாசத்தோட இருப்பாங்க. பயன்படாத திட்டங்கள் எல்லாம் மனசுக்குள்ள நிறைய வச்சிருப்பாங்க. பயன்படாத திட்டங்கள் பெரிய திட்டமா போட்டு வச்சிருப்பாங்க. அவங்க கடைசிக்காகவே கௌரவத்துக்காக வாழக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமே. அது ஏன் அப்படி? எல்லா சுமையும் அவங்களே வாங்கிக்குவாங்க. முந்தின மாடு பொதி சுமக்கு, ராசி முதல் ராசி, நட்சத்திரம் முதல் நட்சத்திரங்களாமா முந்தின மாடு பொதி சுமக்கு. அது பெண்ணாக இருந்தாங்கன்னா கொலுசு, பூ பொட்டு, வளையல் இது மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. வசீகரமான முகம். அவங்களோட ஆத்தா பாட்டன் இவங்கெல்லாம் ஆடு வளர்த்த குடும்பம். ஒரு வட்டி ஆடு இருந்துச்சுங்க, சந்தையில வித்துதான் நான் இவங்களை கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அது மேச வீடுதான். அஸ்வினி நட்சத்திரம் தான். அந்த காலத்துல ஆடு வளர்த்த குடும்பம். அம்மா அஸ்வினி நட்சத்திரம் அவங்க அவங்களோட வயசானவங்க ஆடு வளர்த்திருக்காங்களாங்கம்மா? ஆடு வளர்த்திருக்காங்க சார். உங்களுக்கு
எங்க தாத்தா பட்டி.
ஆட்டுப்பட்டி அது எப்படி?